நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சாதத்துக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி பொடி வச்சுருப்போம். அதே மாதிரி தான் இதுவும் கருவேப்பிலை இட்லி பொடி. இது இட்லி பொடிக்கு மட்டும் இல்லை, ஒரு 2 டம்ளர் தண்ணியில் 1 ஸ்பூன் அளவு இந்த கருவேப்பிலை பொடி போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு சூப்பு மாதிரி கூட குடிக்கலாம். இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணி போட்டு நல்லா ஃபேன்லேயே வந்து காய வச்சு எடுத்துக்கோங்க. ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு அகலமான கடாயில் 2 கைப்பிடி அளவுக்கு நல்லா காய வச்ச கருவேப்பிலையை இது கூட சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து வறுத்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் அதோட குவான்டிட்டி வந்து ரொம்ப கம்மியாயிரும். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மீதி இருக்க பொருட்கள் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். பச்சையாக இருக்க கருவேப்பிலையை வச்சு மற்ற பொருட்களோட அளவுகளை சேர்த்தக்கூடாது. கருவேப்பிலையை வறுத்ததுக்கப்புறமா எந்த அளவுக்கு இருக்கோ அதை வச்சு தான் மீதி இருக்க எல்லா பொருட்களையும் வறுத்துக்கணும். கருவேப்பிலையை வறுக்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. அப்போ தான் ஈக்குவலாக கருவேப்பிலை வந்து வறுபடும். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சூப்பராக வறுபட்டுச்சு. இதை கையில் எடுத்து இந்த மாதிரி நுணுக்குனிங்கன்னா இந்த மாதிரி உடையணும் கருவேப்பிலை. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து ஒரு அகலமான தட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்தது அதே கடாயில் வந்து இது 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த உளுந்த பருப்பு இருக்கும். இப்போ நான் சொல்கிற அளவுகள் பார்த்திங்கன்னா 100 கிராம் கருவேப்பிலைக்கு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடைக்காத உளுந்து எடுத்துக்கோங்க. இதை மிதமான சூட்டில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலையை ஃபஸ்ட்டே வறுத்துருங்க. அதுக்கப்புறமா உளுந்து உடைக்காத முழு உளுந்தாக பார்த்து அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக வந்து சேர்த்திக்கோங்க. மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு இருந்தால் அதையும் சேர்த்திக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்திக்கோங்க. இது வந்து பவுட்ரு வந்து நல்லா பவுட்ரு கன்சிஸ்டன்சிக்கு வர்றதுக்காக தான் இந்த அரிசியை வந்து நம்ம சேர்த்திக்கிறோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் வந்து சேர்த்திக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்திக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்திக்கோங்க. ஜீரகம் அதிகமாக சேர்த்துனா கசக்கிற மாதிரி தெரியும். ஜீரகத்தை கம்மியாக சேர்த்திக்கோங்க. இந்த பொருட்களோட குவான்டிட்டி எல்லாம் கம்மியாக இருக்கனால எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம வறுத்து எடுக்கிறோம். குவான்டிட்டி அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எல்லா பொருட்களையும் சூப்பராக மிதமான சூட்டில் வறுத்து எடுத்தாச்சு. இதையும் மறுபடியும் கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க.
அடுத்ததாக வெள்ளை எள்ளு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இதுக்கு பதிலாக கருப்பு எள்ளு இருந்தால் கூட அதையும் சேர்த்திக்கலாம். இது கூடவே புளி வந்து தேவையான அளவுக்கு புளி சேர்த்திக்கோங்க. இந்த கருவேப்பிலை பொடிக்கு புளி தான் ஹைலைட்டே. புளி சேர்த்தாம நம்ம பொடி செஞ்சோன்னா லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். அதோடய ஃப்ளேவரை தூக்கி கொடுக்கறதுக்காக தான் புளி சேர்த்துறோம். அதே மாதிரி கல்லுப்பு வந்து சேர்த்திக்கோங்க. கல்லுப்பில் ஈரப்பதம் இருக்கும், அதுக்காக தான் நம்ம வந்து வறுத்துக்கிறோம். ரொம்ப நாள் வச்சுருக்கிற மாதிரி இருந்தால் இது எல்லா பொருட்களையுமே நம்ம வறுத்து தான் அரைக்கணும். லாஸ்ட்டாக நல்லெண்ணெய் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்திக்கோங்க. எதுக்காகனா பெருங்காய கட்டி இருந்தால் அதை வந்து நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். தூள் போடுறத விட நீங்கள் கட்டியாக சேர்த்துனிங்கன்னா டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதோடய ஃப்ளேவர் வந்து அதோடய மனம் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும் கருவேப்பிலை இட்லி பொடிக்கு. அதுக்காக தான் பெருங்காய கட்டி இருந்தால் அதை சேர்த்திக்கோங்க. நல்லா வந்து மொறு மொறு நல்லா எண்ணெயிலேயே வறுபட்டுறணும். லைட்டாக கரண்டி வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கரண்டியில் ஒட்டக்கூடாது, அதுதான் கரெக்டான ஸ்டேஜு. அடுத்ததாக பூண்டு ஒரு 20 பல் பூண்டு வந்து தோலோடு நல்லா இடிச்சிட்டு அதே எண்ணெயிலேயே சேர்த்திக்கோங்க. பூண்டும் நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் நல்லா வந்து எண்ணெயில் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பூண்டும் பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ எல்லா பொருட்களையும் நல்லா ஆற வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் ஆற வைக்கக்கூடாது. லைட்டாக ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஆற வச்சுட்டு இருக்கிற எல்லா பொருட்களையும் வீட்லேயே இருக்க மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதே அளவுகளோட கருவேப்பிலை பொடி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கருவேப்பிலை பொடி நம்ம செஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஏர் டைட்டான பாக்ஸில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 15 டேஸ் ஒன்ஸ் வந்து வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து இதில் எந்த ப்ரிசர்வேட்டிவும் பண்ணாதனால சீக்கிரமாக பூச்சி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால 15 டேஸ் ஒன்ஸ் வந்து வெயிலில் காய வச்சு மறுபடியும் பாக்ஸில் போட்டு லாக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கருவேப்பிலை இட்லி பொடியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவுகளோட இந்த கருவேப்பிலை idly podi recipe பிடிச்சிருந்தா நம்ம positive trendz Indian channel ரெசிபிஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கு, இனிமேலும் வரப்போகுது. எல்லாருக்குமே ஷேர் பண்ணி.